ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் வந்து இப்போ மூணாவது ரெக்கார்ட் பண்ணுறேன். அது என்னன்னு தெரியல. நான் வந்து சனிக்கிழமை ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். திருப்பி நான் கேட்டு பார்க்குறேன், வந்து அந்த வாய்ஸ் வர மாட்டேது, சத்தமே வர மாட்டேது. நான் எல்லாம் ஒழுங்கா மைக்கெல்லாம் செட் பண்ணேன், வால்யூம் பெருசாக, என்னன்னு தெரியல, எனக்கே புரியல. அது அகெயின் வந்து நேற்றுக்கு நான் வந்து வீடியோ எடுத்தேன் அதே கண்டென்ட்ல வந்து. Then again வந்து அது சத்தம் வர மாட்டேது. ரொம்ப மனசு கஷ்டமாச்சு, எனக்கு முடியல. எனக்கு எப்படியோ இந்த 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 வீடியோ எனக்கு போட்டு ஆகணும்னு இப்போ வந்து கடைசியாக மூணாவது அட்டம்ல வந்து நான் ரெக்கார்ட் பண்றேன். என்னென்ன வந்து criticism, ஒருத்தவங்க அடுத்தவங்க வந்து குறை சொல்றாப்புல நிறைய பேர் இருக்காங்க. அது நம்ம வந்து வாழ்க்கையில நிறைய நம்மளுக்கு வந்து கஷ்டத்தையும் நம்ம வலியும் ரொம்ப நம்ம அனுபவிச்சிருப்போம். யாரா இருக்கட்டும், நம்ம வந்து என்னதான் நம்ம வந்து போட்டோம் போட்டோம் நம்ம வந்து விட்டு கொடுத்து போனாலும் அது நம்ம வந்து மனசுல வந்து ரொம்ப காயத்தை கிளப்பி விடும். அது அதை பத்தி தான் பேசுறேன், நான் பேச போறேன் இந்த வீடியோல. எல்லாரும் ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடைசி வரை பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ. என்னன்னா வந்து இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு நல்ல வேலை செய்யறோம், நம்ம தப்பு இல்லாத ஒழுங்கு கரெக்டாக வேலை செய்யறோம். அதை வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்து பாஸ்க்கு கொடுப்போம். பாஸ்க்கு கொடுக்கும்போது நம்மளது சபார்டினேட் இருப்பாங்க பாரு, இமீடியட் பாஸ், அவங்களுக்கு கொடுப்போம். இது கொஞ்சம் பார்த்து ஓகேவா சொல்லுங்கன்னு. அவங்க வந்து அது ஒண்ணுமே தப்பு இருக்காது, வேணும்னு பர்பஸ்லி வந்து ஏதாவது இது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு செய்வாங்க. சரி, நம்ம ஓகேன்னு வந்து என்ன நம்ம சப்பார்டினேட் பாஸ் சப்பார்டினேட் பாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம கரெக்ட் பண்ணுவோம். கரெக்ட் பண்ணிட்டு ஃபைனல் பிரிண்ட் எடுத்துக்கொண்டு நம்ம வந்து பாஸ் கிட்ட, மெயின் பாஸ் கொண்டு கொடுப்போம். அவங்க சொல்லுவாங்க, எதுக்கு இது இப்படி செஞ்ச, இது கரெக்ட் இல்லை, இது கரெக்டா இருக்கும்ல, இது இப்படி செஞ்ச. அப்போ வந்து நம்ம வந்து சொல்லுவோம் பாரு, இல்லை சார் நான் ஒழுங்கா பண்ணியிருந்தேன் வந்து அவங்க அவங்க பேர் சொல்லி அவங்க தான் சொன்னாங்க, இது போ இது இந்த இந்த லைன் இதில் ஆட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கு நான் வந்து திருப்பி வந்து எடிட் பண்ணிட்டு நான் பண்ணி கொடுத்தேன். அங்கேயே போச்சு எல்லாம். அவங்க சொல்லுவாங்க, இல்லை நான் எதுக்கு நீ சொன்ன அப்படி ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு குழப்பத்தை கொண்டா கொண்டாந்து கொடுத்துடும் நம்மளுக்கு. நம்ம ஒழுங்கா செஞ்சிருப்போம், அவங்க வேணும் நம்மளுக்கு வந்து என்னது நம்ம பேரு நம்ம பேரு வந்து ஸ்பாயில் பண்ணதுக்காக, நான் பேரு கெடுக்கிறதுக்காக இந்த லைனை ஆட் பண்ணி சொல்லி அதை நம்ம பாஸ் கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவங்க நம்மளுக்கு வந்து சத்தம் போட்டு அது வந்து நடுவில் வந்து அவங்க மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்களுக்கு இப்படிதான் வேணும், இவங்களுக்கு இப்படிதான் வேணும் அப்படி சந்தோஷப்படுவாங்க. இப்படிப்பட்ட ஜனங்களை நிறைய நம்ம பார்த்துருப்போம். இதை நான் ஏன் சொல்றேன்னா வந்து எந்த டே டு டே லைஃப் நான் இது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன். நான் எனக்கு எனக்கும் கீழே வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நான் வந்து ஒரு என்னது சொல்றது ஒரு கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன். அப்ப எனக்கு மேலேயும் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மேல ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அப்படி வந்து இங்க என்ன சொல்றது, பாஸ், மேஜர் பாஸ், மேனேஜர் அப்படின்னு. ஸோ இது இவங்கெல்லாம் என்ன தெரியுமா, நம்மள வந்து ஒரு கீழே விடுறதுக்காக ரொம்ப ரொம்ப பாடுபடுறாங்க அவங்க. அவங்கள நம்ம விடக்கூடாது. நம்ம வேணும் வந்து செஞ்சு அவங்க முன்னாடி நம்ம வந்து சக்சஸா வாழணும். இதுதான் ரொம்ப முக்கியம் இங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்க முடியும். நம்ம கூட நம்ம ஓன் ஃபேமிலியா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அவங்களும் அப்படிதான். நம்ம வந்து நல்லபடியா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி நான் பாடுபட்டு நம்ம நல்ல நிலைமை வந்தால எதுக்கு அவன் இப்படி வரணும், எதுக்கு அவன் இப்படி வரணும், அவங்களுக்கு ரொம்ப என்னது என்ன சொல்லுவாங்க, பணத்திமிருன்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் என் குடும்பத்துல நிறைய பேர் என்ன சொல்றவன் நான் சொல்ற சொல்லிருக்காங்க, நான் கேட்டிருக்கேன், நான் நாள் நல்லா காது கொடுத்து கேட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு அவங்க எப்படி இருக்காங்க, நான் எப்படி இருக்கேன், அந்த கடவுளுக்கு தான் தெரியும். அப்படி ஏன்னா நான் வந்து என்ன சொல்றது, நான் வந்து யாருக்கும் அடுத்தவங்களுக்கு நான் வந்து ஒரு பாரமா இருக்க நான் எனக்கு விருப்பம் இல்லை. இதே எனக்கு ரெண்டு ப- பசங்க இருக்காங்க, நாளைக்கு அவங்க வேலை செஞ்சு நல்ல ஒரு வழிக்கு இருந்தாலும் நான் அவங்களுக்கு வந்து பாரமா இருக்க போறது இல்லை. நான் உழைச்சி சம்பாதிச்சு எந்த ஒன் சொந்த உழைப்புல தான் இருக்கணும். நான் கடைசி வ- இந்த கடைசி மூச்சு இருக்க வரையும் எந்த சொந்த உழைப்புல இருக்கணும் தான் நான் ரொம்ப ஆசைப்படுறேன். நான் அப்படிதான் இருக்க போறேன். நான் அது சொல்லுவாங்க, எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பாரு தமிழ்ல. அது மாதிரி எனக்கு எனக்கு எப்படி இருக்கணும்னா நான் வந்து நான் முதல்ல நான் தீர்மானி வச்சிருக்கேன் நான். அது மாதிரி இல்ல, அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இடம் கொடுக்கக்கூடாது இந்த இது எ- வாழ்க்கையில. நம்மளால முடிஞ்சா செய்யணும், முடியலன்னா விட்டுடணும் விட்டுடணும் அப்படிதான் இருக்கணும். அந்த criticism இருக்கு பாரு, அது ரொம்ப பெரிய ஒரு பெரிய பெரிய ஒரு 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 விஷம் விஷம் நான் சொல்லுவேன் நான். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி அது அப்படிப்பட்ட ஜனங்களை பார்க்கறது எனக்கு. ஆனா நம்ம நம்ம என்ன செய்யணும், போட்டு பாவம் இருக்கட்டும், நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்கலாம் அவனுக்கு. அதனால அப்படிதான் செய்வேன். என் கீழே ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ரொம்ப மிஸ்டேக் பண்ண இப்போ தான் just one and half years, ஒன்றரை வருஷம் ஆகுது அவங்க வேலை செய்யறாங்க இங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுத்தா வந்து அவங்களுக்கு வந்து இ- நான் என் மனசாட்சிக்கு ஒ- ஒழுங்கப்பா நான் வந்து கரெக்டா பண்ணி கொடுக்குறேன், அவங்களுக்கு எந்த ஒரு இது இல்லை. ஆனா அதே பர்சன்ட்ட வந்து நான் வந்து ஒரு நாள் லீவ் போட்டிருந்தா, இல்லை கொஞ்சம் லேட்டா வந்தா, இந்த ஃபைல் ஆன் பண்ணு, எந்த கம்ப்யூட்டர் ஆன் பண்ணு, அதை வந்து அவங்க அனுப்பு, அந்த மெயில் நான் டிராஃப்ட்ல வச்சு சொன்னா அது ஏதாவது தப்பு பண்ணி குழப்பி விடு, ஏதோ ஒரு என்ன சொல்றது குழப்பி விட்டுருவாங்க அவங்க. அப்புறம் எனக்கு தான் பாட்டு கிடைக்கும். ஸோ நான் பொது வழியை தான் சொல்ல வரேன், நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் இந்த criticism பர்சன்ட்டை. அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்றோமோ பண்ண பண்ண மாட்டோமோ அது வேற. ஆனா அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கஷ்டம் கொடுக்காத இருக்கிறதால அது ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அது மேல இருக்கும் ஆண்டவன் நம்மளை பார்த்துட்டு இருப்பான். வந்து நம்ம ஒருத்தவங்க ஒரு தப்பு செஞ்சா நம்மளுக்கு வந்து ரெண்டு தப்பு பண்ணதுக்கு வந்து வழி வரும். ஸோ இது வந்து வாழ்க்கையில வந்து நம்ம ரொம்ப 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 பார்த்து பார்த்து கவனமா செய்யணும். இது ஆஹ் எதுக்கு இந்த ஜனம் இப்படி செய்யறாங்கன்னு எனக்கு எனக்கு புரியல. எனக்கு அடுத்தவங்களை கீழே இறக்கி வரணும், அடுத்தவங்களை குறை சொல்லணும், நம்ம நல்லா இருந்தா அவங்களுக்கு வந்து என்ன என்ன குறைச்சு நம்ம நான் அவங்கள்ட்ட போய் கெஞ்சுறோமா? இல்ல இல்ல, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம நல்லா இருக்கோம். அதுவும் அடுத்தவங்களுக்கு வந்து இது வந்து எ- எந்த விதத்துலயும் நம்மளுக்கு வந்து நம்மள வந்து கஷ்டம் கொடுக்கறது எந்த ஒரு வழியும் இல்லை. ஸோ இப்படிப்பட்டவங்கள நம்ம வந்து ஒதுக்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்ம பாட்டுக்கு சாமி நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க சொல்ல அவங்க அவங்களுக்கு இதான் பொழப்பு. அவங்கள கீழே வர விழணும், அவங்களுக்கு எதையாவது குறை சொல்லிட்டு இருக்கணும், அவங்க மனசை உடையணும், அதான் அவங்களுக்கு பொழப்பு அவங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்டவங்கள வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டாவது நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து நம்ம இப்போ இப்போ எல்லாருக்கும் இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலில், காலேஜ் காலேஜ் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. நான் டுவெல்த் வரை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். டுவெல்த் போர்டு எக்ஸாம் இப்போ வந்து இந்த ஃபைனல் டிகிரி வாங்க டிகிரிக்காரங்களுக்கும் வந்து இப்போ லாஸ்ட்டு இந்த மா இந்த ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே முடிஞ்சிடும் எல்லா கோர்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு வந்து நம்ம வந்து ப பசங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணணும். நீ என்ன எடுக்க போற, எந்த கோர்ஸ் எடுக்க போற, நம்ம தான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். சில பேர் வந்து இந்த டைம்ல வந்து அவங்களுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப அலப்பாயும். நம்ம அது எடுக்கலாம் இது எடுக்கலாம், ஒரு தப்பான கோர்ஸ் எடுத்து அதுல போய் கடைசியில போய் போய் கஷ்டப்படுறத கடை கஷ்டப்பட்டுக்கிட்ட அது வந்து நம்ம வந்து பணம் கட்டி எல்லாம் வேஸ்ட் ஆகுது இல்லை. நம்ம வந்து உட்காந்து நாலு பேர்கிட்ட வந்து கேட்டு ஆலோசனை பண்ணி நல்ல ஒரு முடிவு எடுத்தா வந்து அது ரொம்ப நல்லது. கொஞ்சம் லேட் ஆகும் பரவாயில்ல, ஆனா நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். இந்த கோர்ஸ் எடுத்தா வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்குமா, நம்மளுக்கு கெரியர் நம்ம ஃபியூச்சர் எல்லாம் நல்லா இருக்குமா இதுல அப்படின்னு நல்ல யோசனை பண்ணி எடுக்கணும் எந்த ஒரு கோர்ஸ் இருந்தாலும். இதை நான் வந்து ஏன்னு சொல்ல வந்து என் இப்போ வந்து என்னோட நம்ம வந்து நம்ம ட்ரெயின்லலாம் போவோம் வருவோம், பஸ்ஸில் போவோம் வருவோம். அது நம்ம சொந்தக்காரங்களா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்க வந்து நம்மள்ட்ட கேட்பாங்க, என்ன எப்படி செய்கிற, வேலைக்கு போகிறல, எவ்வளோ நகை வாங்கி வச்சிருக்க, எவ்வளோ என்னென்ன செய்யணும்னு நம்ம கேட்பாங்க பாரு. அவங்க வேணும் நம்ம வந்து நம்மளை வந்து என்ன சொல்லுது, நம்ம வாயில வாயிலேருந்து நம்ம உண்மையை வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சு நம்ம கேட்பாங்க. அந்த இடத்துல கம்முன்னு இருப்போம், நம்ம சொல்லவே கூடாது எதையும். ஏதோ நம்ம சம்பாதிக்கிறோம் ஏதோ செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லைட்டாக வெளியே வரணும். நம்ம தப்பி தவறி சொன்னா அங்கேயே நம்ம செத்து போயிடும் செத்து போயிடும் அங்கேயே. ஏன்னா அவங்களோட ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளை வந்து உச்ச உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை நம்மளை வந்து அப்படியே ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு சிக்காயிடும். உடம்பு சரியில்லாத ஒரு பத்து நாளைக்கு அப்படியே படுக்கையில இருக்கிற மாதிரி ஆயிடும். அப்படி ஒரு பொறாம பிடிப்பாங்க அவங்க. அவங்க ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, அவங்க செய்யவே மாட்டாங்க அவங்க வாழ்க்கையில. ஆனா அவங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் இருக்கு பாரு, ஒரு கெட்ட எண்ணம், அவங்க நம்மளை விட வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட்டாங்கன்னு. அதே நம்மளுக்கு போதும், அதே போதும் நம்மளுக்கு வந்து படுக்க வைக்கிறதுக்கு பெட்டில். அதுக்குன்னு நான் சொல்றேன், யார்கிட்டையும் வந்து உண்மையை சொல்லாதீங்க. உண்மையை சொல்லவே சொல்லக்கூடாது என்னைக்குமே. அது எவ்வளவுதான் நம்ம வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கட்டும், எவ்வளவு நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை உள்ள ஃப்ரெண்டா இருக்கும், யாரா இருக்கட்டுமே, நம்ம வந்து நம்ம உண்மையை என்னைக்குமே சொல்லக்கூடாது. சொல்லாம இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வாழ்க்கையில ரொம்ப ஜெயிச்சுட்டே போவோம் அடுத்த லெவலுக்கு. என்னைக்கு நம்ம சொல்றோமோ அன்னைக்கு முடிஞ்சிருச்சு, எல்லாம் கதை முடிஞ்சிருச்சு நம்ம கதை. ஸோ இது ரொம்ப ஞாபகமா வச்சுக்கிங்க. யாருக்கும் நம்மளது நம்மளது சேவிங்கை பத்தி இருக்கட்டும், நம்ம என்ன என்ன சொத்து வாங்கி வாங்கி வச்சிருக்கோமோ, என்ன நகை வாங்கி வச்சிருக்கோமோ, இதை பத்தியும் உண்மையை சொல்லாதீங்க. அப்படி கேட்டா ஸோ நான் இருக்குது எல்லாம் ஒரு அளவு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா வந்து உங்களுக்குள்ள ஒரு மனசாட்சி, உங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்றது, ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிரமிஞ்ச இருக்கும் பாரு யூனிவர்ஸ், அதுக்கும் தெரியும் எதுக்கு இவன் இப்படி சொல்றா, எதுக்கு இவன் இப்படி சொல்றான், நான் அவனுக்கு எவ்வளவோ செஞ்சுட்டு எவ்வளவோ பிளஸ் பண்ணிட்டேன், இப்பயும் சொல்ல எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் ஒண்ணும் செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த யூனிவர்ஸ் நம்மளுக்கு கேட்கும். அதுக்கான என்ன சொல்லணும், இல்லை ஒரு அளவுக்கு நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், கனவா இல்லாம ஒரு ஒரு அளவுக்கு நான் ஓகே வாங்கி அதை ஏதோ ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும் நம்ம. ஓகேவா? ஸோ இப்படி இப்படிப்பட்ட இந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட ஜனங்கள் நம்ம இருந்து வாங்கணும். இது ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இது ஒரு ஹியூமன் டெண்டன்சி சொல்லுவாங்க பாரு. அது மனுஷனா பிறந்தால இது வந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் போ வாழ்க்கையை ஓட்டணும். அவங்க இப்படி இருக்காங்க, அவங்கள மாதிரி தனியா ஒதுக்கி வைக்க முடியாது. இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இப்படிப்பட்டவங்களும் நம்ம இப்படிதான் இருக்கணும்னா நம்ம வந்து லைஃப்பை வந்து மூவ் பண்ணிக்கிட்டே போகணும் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நல்ல ஒரு பதிவுல வந்து இன்னொரு இதுல நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய், thank you. இது வரைக்கும் பொறுமையா என் வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.